என்னாச்சுப்பா?
ஒன்றும் இல்லைம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
விஞ்ஞானிகள் சொல்றது, யாரும் வந்து தனிநபர்கள் சொல்ற கட்சிகள் சொல்றது இல்லை.
ம்.
சரி, இப்போ விஞ்ஞானிகள் இந்த கருத்தை சொல்றாங்க, அப்துல் கலாம் கூட வேலை பார்த்தவங்க இந்த கருத்தை சொல்றாங்க, அதுல போட்டு என்னன்றதுல பிஜேபிக்கு என்ன பிரச்சனை சார்? இப்போ சொன்னா எல்லா கட்சியும் ஏற்றுக்கிறோம், என்ன பிரச்சனை?
ம்.
BJP உனக்கு என்ன பிரச்சனை? BJP சொல்ற நானூறு சீட் அப்படின்ற ஃபார்முலாவை உறுதி செய்கிறது, EVM வச்சு உறுதி செய்கிறது அப்படின்ற வேலை நடக்குது அப்படின்றதுனால தான் திமுக போன்ற பெரிய கட்சிகளே இன்னைக்கு வந்து களத்தில் இறங்கி நீதிமன்றம் செல்ல வேண்டிய ஒரு நிலை வந்து வந்திருக்குது.
இந்த EVM மீது இந்திய ராகுல் காந்தியிலிருந்து அனைவரும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். தேர்தல் ஆணையத்துடைய பொறுப்பு அதை போக்காத காரணத்தால் நீதிமன்றத்தை நாடி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் வழக்கு தொடர்ந்திருக்கிறோம்.
திமுக இன்னைக்கு சொல்லியிருக்கிறது ரெண்டு தேர்தல் ஆணையர்கள், ரெண்டு தேர்தல் ஆணைய நியமனமே சந்தேகத்துக்குரியதாக வந்து இருக்குது அப்படின்றது இப்போ எதன் மூலம் உறுதியாகுனா, எல்லா கட்சியும் இவ்வளோ வழக்கு நெருக்கடி பண்ணுறாங்க, ஆனாலும் தேர்தல் ஆணையம் அதை பற்றி எதுவுமே கவலைப்படாமல் அவங்க வேலையை மட்டும் அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, எதுக்குமே பதில் சொல்ல.
ஆமா. இதுவரை இவங்க ரியாக்ட் பண்ணவும் இல்ல. பதில் சொல்லவே இல்லையே!
தயாரிக்கிற இடத்துல, அந்த சாஃப்ட்வேரை உருவாக்குற இடத்துல, அந்த ப்ரோக்ராம் எழுதுகிற இடத்துல பிஜேபியோட கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் நாலு பேர் அங்கே டைரக்டராக வந்து வந்திருக்கிறாங்க. இது வந்து எப்படி சரியா இருக்குன்னு சொல்லி rs bharathi கேட்டிருக்காரு. இது நியாயமா இல்லையான்னு மக்களை சொல்லுங்க.
அந்த எந்திரத்தில் தயாரிக்கிற பேர் ரெண்டு பேர் பிஜேபியில் வந்து போனதுனால சந்தேகம் ஏற்படுது.
ஒன்றிய அரசோட செயலாளராக இருந்த இஏஎஸ் சர்மான்றவர் வந்து ஆர்டிஐயில் ஒரு தகவல் வாங்கி அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. பாராளுமன்றத்தில் இந்த கேள்வி எழுப்பப்பட்டது. அதாவது இந்த vvpat விழுந்த சிலிப்பை பேலட் நம்ம ஒரு வாக்குப்பெட்டியில் போட்டு அதை என்னன்னுன்றது தான் இந்த தேர்தல் முறை வந்து சரியாக இருக்குது அப்படின்றதுக்கான அர்த்தம். அதே கோரிக்கை தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வச்சுருக்கிறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து எலெக்ஷன் கமிஷன்லேருந்து அது ஒரு ஒன்று ஒரு சிஸ்டத்தை அதில் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாங்க. Fixing symbol loading unit S L U அப்படின்னு அதை சொல்கிறாங்க.
மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் உச்சநீதிமன்ற நீதிபதி திரு சஞ்சீவ் கண்ணா அவர்களிடம் இந்த evm தொடர்பான வழக்கை வந்து உடனே விசாரிக்கணும், அர்ஜென்ட்டு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து முறையிட்டிருக்காரு. நீதிபதி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலே கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் அமைச்சு இந்த வழக்கு இம்மிடியட்டாக விசாரிச்சு வந்து முடிக்கணும், ஒரு வாரத்தில் இந்த வழக்கு வந்து முடிச்சிடலாம், உச்சநீதிமன்றம் அதை செய்யணும்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக evm சார்ந்த அந்த சர்ச்சை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தடாலடியை பார்த்தீங்கன்னாக்கா திமுகவோட அமைப்பு செயலாளர் rs bharathi ஒரு பெரிய வழக்கை தொடுத்திருக்கிறார். குறிப்பாக அந்த evm சார்ந்த அந்த மூன்று மிஷினையும் ஒரே இடத்துல வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தை ஒரு நிலுவையில் இருக்கிறது. எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இந்த தேர்தலில் கட்சிகள் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை கவனம் செலுத்துறதை விட இவிஎம்ல கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நிலைக்கு பாஜகவும் தேர்தல் ஆணையமும் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றது வந்து நாட்டோட அடிப்படை நம்பகத்தன்மையே இப்போ கேள்விக்குள்ளாயிருக்கு அப்படின்னு தான். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர் திரு rs bharathi அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுத்திருக்கிற வழக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதோடு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள இரண்டு வழக்குகள், நேற்று வந்த ஒரு வழக்கு, அதற்கு முன்பாக வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் அவர்கள் தொடுத்த வழக்கு, அது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு காலையில் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் உச்சநீதிமன்ற நீதிபதி திரு சஞ்சீவ் கண்ணா அவர்களிடம் இந்த evm தொடர்பான வழக்கை வந்து உடனே விசாரிக்கணும், அர்ஜென்ட்டு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து முறையிட்டிருக்காரு.
ஓகே.
முறையீட்டில் நீதிமன்றம் வந்து வேற பெஞ்சில் நாங்கள் இருக்கிறோம், இன்னும் ரெண்டே வாரத்துக்குள்ளே நாங்கள் அதை விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்துருக்குறாங்க.
ஓ ஓ சரி சரி.
அதனால் அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் evm பிரச்சனை தொடர்பான வழக்கு உச்ச நீதிமன்றத்திலே விசாரணைக்கு வர இருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்திலே திரு rs bharathi தொடுத்த வழக்கும் விரைவில் விசாரணைக்கு வரும். இதுவும் உச்சநீதிமன்ற வழக்கோட இணைப்பதற்கான வாய்ப்பும் அதில் வந்து இருக்குது. மொத்தத்தில் வந்து தேர்தல் முடிகிறதுக்கு முன்னாடி evm தொடர்பாக வந்து ஒரு தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வெளியில் மக்கள் எந்த அளவுக்கு இந்த பிரச்சனை தொடர்பாக கவனம் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு தான் நீதிமன்றம் இதில் வந்து கவனம் கொடுக்கும்.
ம்
ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் முழுக்க முழுக்க BJPக்கு ஆதரவாக தான் வந்து செயல்படுறாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் சொன்னாலும் கூட இவங்க வந்து செவி மடுக்க அவர்கள் தயாராக இல்லை. ஏன்னா ரெண்டு தேர்தல் ஆணையர்லேயே வந்து இப்போ தான் அவங்க நியமனம் பண்ணாங்க. இது ஒன்று. இன்னைக்கு திமுக தொடுத்திருக்கிற வழக்கில் அதுக்கப்புறம் திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் பேட்டியிலையும் நாலு விஷயங்களை வந்து தெளிவுபடுத்திருக்காங்க, கேட்டிருக்காங்க கேள்வி.
இல்ல அப்படி என்ன நம்பகத்தன்மை இல்லைங்கிறீங்க?
அது என்னன்னா, அந்த வழக்கில் வந்து இவங்க சொல்லியிருக்க விஷயத்துலேருந்து இப்போ நம்ம வருவோம். ஆர் எஸ் பாரதி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறது என்னன்னா, ஏற்கனவே இருந்த அந்த evm மிஷின், அதற்கப்புறம் வந்து மூணு balloting unit, control unit, V V PAT, இப்படி மூணு இருக்குது. evm அப்படின்றதுல, evm மெஷின்ஸ்ன்றதுல ஒன்று நம்ம போய் ஓட்டு போடுறோம்ல, அது பேலட்டிங் யூனிட், வாக்குப்பதிவு செய்யும் இயந்திரம். அதற்கு பிறகு இந்த தகவல் இப்போ நம்ம பொத்தனை அமுக்கணுன்னையும் இவங்களுக்கு ஓட்டு விழுந்துச்சு அப்படின்று தகவல் பதிவாகிற இடம் கண்ட்ரோல் யூனிட். கம்ப்யூட்டரில் சிபியூ இருக்க மாதிரி கண்ட்ரோல் யூனிட். இது ரெண்டு இயந்திரம். மூணாவதாக வந்து விவி பாட்டுன்னு சொல்லி இந்த ஒப்புகை சீட்டு எந்திரம். இந்த மூணு தான் இப்போ வந்து இருக்குது. ஆரம்பத்தில் evm மிஷின் கொண்டு வர்ற போது section forty nine of election rules nineteen sixty one படி வந்து ரெண்டு தான் இருந்துச்சு. ஓட்டிங் மிஷின், evm, அந்த மிஷின் வந்து அதாவது பேலட்டிங் யூனிட்டு, கண்ட்ரோல் யூனிட்டு, இது ரெண்டு தான் இருந்துச்சு.
ஓகே.
இடையில வந்து விவிபேட்டை வந்து கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தாலும் போன எலெக்ஷனில் என்ன பேட்டர்னில் அவங்க வந்து நடத்துனாங்கன்னா, இவி அந்த பேலட்டிங் யூனிட் வாக்குப்பதிவு எந்திரம் இருக்கும், அடுத்து வந்து கண்ட்ரோல் யூனிட் பதிவு செய்தது, ஓட்டு போட்டதை பதிவு செய்கிற அந்த தகவல் சேகரிப்பு எந்திரம்னு அதை வச்சுக்கலாம். இதுலேருந்து நம்ம நீங்கள் பொத்தனை அனுப்புனா, அந்த ஓட்டிங் மிஷினில் பொத்தனை அனுப்புனா அது அங்கே போய் வந்து சேவ் ஆகும். இவங்களுக்கு விழுந்திருக்கு அப்படின்ற தகவல் வரும். எண்ணும் போது அந்த தகவலை வந்து இது பண்ணிக்கிடுவாங்க. அதற்கு பிறகு இதிலிருந்தே இன்னொரு தகவலும் போகும், எங்கள் விவிபாட்டுக்கு. அப்போ ஒரு நம்ம ஓட்டு போடுற எந்திரத்துலேருந்து ரெண்டு கனெக்ஷன் கொடுக்குறாங்க.
ஓகே.
ஒன்று வந்து இது போய் தகவல் பதிவாகிற அது கண்ட்ரோல் யூனிட்டு, இன்னொன்று வந்து இந்த பிரிண்டர் மிஷின், அதாவது ஒப்புகை சீட்டு பிரிண்ட் ஆகுதுல்ல vvpat, இது இப்படி டைரெக்டாக போயிட்டு இருந்ததை இந்த எலெக்ஷனுக்கு மட்டும் எப்படி மாற்றிருக்கிறாங்கன்னா, நம்ம ஓட்டு பதிவு பண்ணுறோம்ல அந்த பேலட்டிங் யூனிட்லேருந்து விவிபேட்டுக்கு போய் அதுக்கப்புறம் கண்ட்ரோல் யூனிட்டுக்கு போகிற மாதிரி.
ம் ஒப்புகை. ஆமா. ம்.
இப்போ நம்ம பதிவு செய்கிறது நேரடியாக தகவலுக்கு போகாது, கண்ட்ரோல் யூனிட்டுக்கு போகாது, இடையில விவிபேட்டை வைக்கிறாங்க. இப்போ நம்ம பதிவு செய்கிற வாக்கு பிரிண்டருக்கு ஃபஸ்ட்டு போகும், விவிபேட்டுக்கு போகும், விவிபேட்லேருந்து கண்ட்ரோல் யூனிட்டுக்கு போகும். அப்போ விவிபேட்டில் வந்து ஏதாலும் அவங்க மேனிப்புலேட் பண்ணால், அதில் வந்து ஏதாவது ஒரு ஃப்ராடு பண்ணி வச்சா அது வந்து அதுதான் நாங்கள் தகவல் இதுக்கு வந்து போகும் அப்படின்னு இருக்கிற போது அதை ரெண்டையும் வச்சு வந்து இந்த தேர்தலில் வந்து மோசடி செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் திமுகவோட வழக்கு. இப்போ ஏன் இவங்க அதை மாற்றினாங்க அப்படின்றதுக்கு பதில் சொல்லணும். எந்த சட்ட அடிப்படையில் மாற்றினாங்க, எந்த விதி அடிப்படையில் மாற்றினாங்க, அதற்கான சட்ட விதி இல்லை அப்படின்றதா வந்து திமுகவோட தொடுத்திருக்க வழக்கோட ஒரு ப்ரேயர், ஒரு விஷயம்.
ஓகே.
எதுக்கு நீங்கள் இதை வந்து மாத்துறீங்க? அதில் முக்கியமாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்தல் நடக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதில் வந்து அந்த vvpat இருக்குல்ல, வாக்குச்சீட்டு ஒப்புகை எந்திரம், அதுலேருந்து தான் அந்த பிரிண்டட் பேப்பர் வந்து விழுகும்.
ம் ம்.
அதில் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து எலெக்ஷன் கமிஷன்லேருந்து அது ஒரு ஒன்று ஒரு சிஸ்டத்தை அதில் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாங்க. Fixing symbol loading unit S L U அப்படின்னு அது சொல்கிறாங்க. இப்போ வேட்பாளர்லாம் இறுதியான பிறகு அதில் வந்து ஒன் ஒரு ஒரு எலக்ட்ரானிக் சிப்பை வந்து அதில் வந்து சேர்க்குறாங்க. சரிங்களா? அது ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து சேர்க்குறத ஏதோ ஒரு கம்பெனி வந்து கான்ட்ராக்ட் எடுத்து அதை வந்து எலெக்ஷன் கமிஷன் கொண்டு வந்து அதை வந்து செய்கிறாங்க.
ஓகே.
இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வர்றதில்ல நீங்கள் எதுலையாவது சாஃப்ட்வேரில் அதை மேனிப்புலேட் பண்ணி அதில் உள்ளே வச்சிட்டிங்கன்னா நான் ஓட்டு போடுறேன், அது வந்து டைரெக்டாக கண்ட்ரோல் யூனிட் போகாது.
ம் ம்.
கண்ட்ரோல் யூனிட்டும் நம்ம என்ன பார்ப்போம், நம்ம ஏற்கனவே வந்து நம்ம ஓட்டு போடுற எந்திரம், பேலட்டிங் மெஷின், கண்ட்ரோல் மெஷின், இது ரெண்டை தான் ஏற்கனவே உள்ள ஏஜென்ட்டுகள் வந்து எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி கரெக்டாக இருக்குன்னு பார்த்துருப்பாங்க. இப்போ vvpat முன்னாடி பார்த்துருப்பாங்க. ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதில் வந்து ஒன்று வந்து சேர்க்குறாங்க.
ம்.
சேர்த்த உடனே இதுலேருந்து அந்த சாஃப்ட்வேரை வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம கண்காணிக்க முடியாது, யாருமே பார்க்க முடியாது.
ஆமாம்.
சாஃப்ட்வேரில் என்ன எழுதப்பட்டு இருக்கிறது நம்மளுக்கு தெரியாது. இப்போ பிரச்சனையே வந்து சாஃப்ட்வேரில் மேனிப்புலேட் பண்ணுவாங்க அப்படின்றதான் பிரச்சனை.
ஓகே ஓகே.
இதை வந்து ஏற்கனவே அப்துல் கலாமோட பணியாற்றிய பொன்ராஜும் ஜார்ஜும் வந்து மிக தெளிவாக வந்து சத்தியன் டிவியில் பண்ணி காட்டாங்க.
ஆமாம்.
நீங்கள் இதில் என்ன பண்ணினாலும் மூணுலேயுமே மேனிப்புலேட் பண்ணலாம்.
ஆ.
எப்படி பண்ணலான்னா சாஃப்ட்வேரில் வந்து அவங்க என்ன வேணாலும் டிசைன் பண்ணி வைக்கலாம். இதில் பதினேழரை லட்சம் வாக்கு பதிவு எந்திரங்களில் கிட்டத்தட்ட வந்து முப்பது பர்சன்ட் வந்து பழுதாயிருச்சு, நாங்கள் சர்வீஸ் கொடுத்து வாங்கியிருக்கோம்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த பழுதுன்றதே மோசடி. சர்வீஸ் பண்ணுற இடத்துல வந்து இவங்க வந்து சாஃப்ட்வேரை வந்து அதில் வந்து சேர்த்துட்டாங்க, சேர்க்கவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றத அவங்களோட குற்றச்சாட்டு. இப்போ நீங்கள் வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் மூணு இடத்துலையும் வந்து விவிபாட்லேருந்து எல்லாத்துலேயும் அவங்க வந்து ஃப்ராடு பண்ண முடியும். அதில் வந்து என்ன வார்த்தைன்னா சொல்கிறாங்க, இது ஹேக் பண்ண முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஹேட்ச் பண்ணலாம், ஸ்வாப் பண்ணலாம், மேனிப்புலேட் பண்ணலாம் சாஃப்ட்வேரில் அப்படின்றத அந்த விஞ்ஞானிகள் சொல்கிறது ஆதாரப்பூர்வமாக அவங்க வீடியோ எடுத்து வந்து போட்டிருக்காங்க.
ம். ஓ. ஓ.
சத்தியன் டிவியில் வேணால் பாருங்கள். இப்போ இதுதான் இந்த பிரச்சனை தான் வந்து Supreme court வரை வந்து போயிருக்கு. evm அடிப்படையில் நம்பகத்தன்மை இல்லாமல் இருக்குது அப்படின்ற பிரச்சனை வந்து இப்போ வந்து போச்சு.
ம் ம்.
ஏன்னா உலக நாடுகள் எந்த நாட்டிலையும் வந்து இது முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அமெரிக்காவில் கூட மற்றதெல்லாம் மெஷின் ப்ராசஸ், கடைசியாக ஓட்டு போட்டு கவுண்ட் பண்ணுறது வந்து மெஷினில் வந்து அந்த வாக்கு சீட்டை எடுத்து பாக்ஸில் போட்டு அதை தான் வந்து எண்றாங்க அப்படின்னு அமெரிக்காவில் வந்து சொல்லிட்டாங்க.
அத்தைன்றாங்க. எஸ்.
அமெரிக்காவோட நம்ம செய்ய முடியுமா சொல்லுங்கள்? எல்லாத்துக்கும் அமெரிக்கா உதாரணம் சொல்கிறோம்.
ம்.
ஆனால் அந்த நாட்டில் இப்படி தான் வந்து இருக்குது அப்படின்றதான். இப்போ இவங்க சொல்லியிருக்க விஷயம், இப்போ திமுக சொல்லியிருக்கிறது வந்து ஒரு விஷயம் வந்து இந்த மாற்றி வச்சிருக்கிறாங்கல்ல, மூணுதையும் மாற்றி வச்சிருக்க பிரச்சனை ஒன்று.
ஓகே.
இது வந்து அடிப்படையில் வந்து தேர்தல் விதிகள் நாற்பத்தொம்போது ஏ நாற்பத்தொம்போது பி இ டிக்கு எதிராக வந்து இருக்குது அப்படின்றது ஒரு பிரேயர். ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா ரூல் ஃபிஃப்டி சிக்ஸ் டி படி வந்து இதில் ஓட்டு போட்டோன்னையும் அந்த vvpat ஒரு ஸ்லிப் வருதில்ல, அந்த ஸ்லிப்பை எப்படி என்னன்றதுக்கான விதிமுறை இதுவரை வகுக்கப்படவில்லை. இப்போ விதியே இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு முறையை வந்து பண்ணால் அந்த தேர்தல் அதிகாரி தான் அதை தீர்மானிப்பார். இப்போ தேர்தல் அதிகாரிக்கு அவ்வளவு அதிகாரம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்படி கொடுக்க தேவையில்லை. ஜனநாயக நாட்டில் அப்படி கொடுக்கக்கூடாது. அதிகாரம் எப்படி பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கான விதிமுறை வந்து எல்லாத்துலையும் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த சட்டத்தையே வந்து நிறுத்தி வச்சிருவாங்க கோர்ட்டு. ரூல் எல்லாம் வெறும் சட்டம் இருக்குது, அந்த சட்டத்தை எப்படி அமல்படுத்தணும் அப்படின்றதுக்கான விதிகள் இல்லைன்னா சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியாது. உதாரணத்துக்கு சிஏஏ சட்டம். சிஏஏ சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே வந்துருச்சு. ஆனால் ரூல் இப்போ தான் வந்துச்சு. வந்த பிறகு தான் இப்போ வந்து அதை நடைமுறைப்படுத்துகிறாங்க. அப்போ எலெக்ஷன் கமிஷனில் வந்து அந்த பேப்பர் பிரிண்ட் ஸ்லிப்பை வந்து எண்ணுவதற்கான விதிமுறைகள் இதுவரை இல்லை. விதிமுறை இல்லாமல் கொடுக்கப்பட்ட பவர்ன்றது வந்து அது எப்படி வேண்டாலும் முறைகேடாக பயன்படுத்த ஏராளமான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதற்கு விதிகள் வந்து வகுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது ரூல் ஃபிஃப்டி சிக்ஸ் டியில் வந்து அப் ஒரு தேர்தல் ஆஃபீஸர் முடிவெடுத்துட்டாருன்னா அதுக்கு மேலே அப்பீலே கிடையாது, முடிஞ்சு போச்சு.
ஓ ஓ
அப்போ அப்படிப்பட்ட உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒன்றில் விதிகள் இல்லாமல் அவராக இஷ்டத்துக்கு முடிவு பண்ணுறதுன்னா அது பெரும்பாலும் ஆளுங்கட்சிக்கு வந்து பண்ணுவாங்க. அதனால் வந்து ரெண்டு விஷயம், இதுக்கு விதிகளை வந்து உருவாக்கணும், இன்னொன்று இதுக்கு இடையில வந்து இப்படி வந்து வைக்கக்கூடாது. இது வந்து ஃப்ராடு பண்ணுறதுக்கான எல்லா வாய்ப்பும் வந்து இருக்குது. ஏற்கனவே வச்சுருந்த மாதிரி நம்ம இந்த இதில் வந்து ஓட்டு போடுற எந்திரத்தில் இது பண்ணால் ரெண்டுக்குமே போயிடணும் கமாண்ட்டு அப்படின்னு தான். இடையில போனால் அவன் கமாண்டை வந்து மாற்றி வைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏராளமாக இருக்குது. எப்படி வேணாலும் மாற்றி வைக்கலாம்னு சொல்கிறதுல நூறு சதவீதம் வந்து உண்மையாக தான் இருக்குது. ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் உள்ள வழக்குலையும் கூட வந்து நீதிமன்றம் நீதிமன்றத்தில் வைக்கப்பட்ட கோரிக்கை என்னென்னா, முக்கியமான கோரிக்கை, இந்த vvpat வரக்கூடிய ஸ்லிப் இருக்குல்ல, அதை லேசர் பிரிண்ட்டாக நீ வச்சு உடனே காணாம போகிற மாதிரி பண்ணாத, அந்த பிரிண்ட் வரட்டும், அந்த பிரிண்ட்டை எடுத்து நான் தான் இப்போ நம்ம பொத்தனை அழுகலாம், மிஷினெல்லாம் பயன்படுத்தலாம், பொத்தனை அமுக்கி பிரிண்ட் வருதில்ல.
ம் ம்
இப்போ நம்ம போய் வந்து இப்போ பஸ்ஸில் வந்து நம்ம இப்போ டிக்கெட் வாங்குகிறோம், டிக்கெட் வாங்கினோடனே பணத்தை கொடுக்குறோம், கண்ட்ராக்டர் வந்து இப்போ வந்து அதை வந்து ஒரு பொத்தனை அமுக்கி நம்மளுக்கு ஒரு ஸ்லிப் எடுத்து தராரு.
எஸ் ஆமாம் ஸ்லீப்பர்.
அந்த ஸ்லிப்பை நம்ம ஊருக்கு இவ்வளோ கட்டணம் அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்ல, அதான் கன்ஃபார்ம். இல்லைன்னா அவர் என்ன வேணாலும் கொடுக்கலாம்.
ஆமாம்,
அப்படி இல்லைன்னா வாங்குறத மட்டும் அவர் வந்து வாங்கி வச்சுக்கிட்டு இதில் நீ பொத்தனை அமுக்குன்னா நம்மளுக்கு தெரியாது. அப்போ அந்த பிரிண்ட் வர்றது மூலம் தான் நம்மளுக்கு வந்து உறுதி செய்யப்படுது. அதே போல் நீ வந்து ஒரு நாட்டின் மிகப்பெரிய அடிப்படையாக இருக்கக்கூடிய தேர்தல் ஜனநாயகத்தில் நான் யாருக்கு ஓட்டு போட்டேன்னு தெரிஞ்சுக்கிறணுமா கூடாதா?
கண்டிப்பாக தெரியாது.
ஒரு வேட்பாளரை பற்றி அவர் மேலே கேஸ் இருக்கா, அவருக்கு சொத்து இருக்கா, அவரோட பின்னணி என்ன, எல்லா விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த எலெக்ஷன் ப்ராசஸில் என்ன நடக்குது, நம்ம போய் அனுப்பு, நம்ம பொத்தனமுக்குன்றது நான் அவருக்கு தான் விழுந்திருக்கா, நம்ம விரும்பின வேட்பாளருக்கோ விரும்பின கட்சிக்கு தான் விழுந்திருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதற்கான உத்தரவாதம் என்ன அப்படின்றதான் கேட்குறது. இது நியாயமான கேள்வி. ஒரு வாக்காளருக்கு வந்து அது தேர்தல் எப்படி நடக்குது, நான் யாருக்கு போட்டனோ அவங்களுக்கு தான் விழுந்திருக்கான்னு நான் நேரடியாக பார்க்கணும். இதில் வந்து நீ இப்படி வந்து காட்டுற, அது மறைஞ்சு போகுது, உண்மையிலே விழுந்துச்சான்னு எனக்கு எப்படி தெரியும்? அப்போ அந்த vvpatடில் வர்ற ஸ்லிப்பு அழியாமல் இருக்கணும். அதை எடுத்து நான் போய் வந்து பேலட் பாக்ஸில் கன்ஃபார்ம் பண்ணிட்டு போடணும். அப்போயே எதுவும் பிரச்சனைனா நான் இதுக்கு தான் ஓட்டு போட்டேன், மாறி வந்திருக்குன்னு நான் சொல்ல முடியும். திருப்பி ரெண்டாவது தேர்தல் முடிஞ்ச பிறகும் கூட நம்ம வந்து ஓட்டை எண்ற போது ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா அந்த ஸ்லிப்பை வச்சு மறுபடியும் கவுண்ட் பண்ணி பார்த்தா உண்மை என்னன்றது வந்து தெரியும்.
நிச்சயம் பண்ண முடியும்.
இப்போ சண்டிஸ் சண்டிகார் எலெக்ஷனில் வந்து அந்த பேலட் பேப்பரை சுப்ரீம் கோர்ட்டே வாங்கி வந்து பார்த்து இதான் கரெக்டாக போட்டிருக்கு, ஒரு ஃப்ராடு பண்ணியிருக்காரு கண்டுபிடிச்சாங்க.
ஆமா.
அதனால் இப்போ ஆம் ஆத்மி மேயராக இருக்காங்க. இன்றைக்கி அப்படி இல்லைன்னு வைங்க, எப்படி கண்டுபிடிக்க முடியும்? வெறும் இதுன்னா அவங்க சொல்கிறது தான், எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறது தான். அப்படி ஒரு எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து அவ்வளவு அதிகாரத்தை வந்து கொடுக்க முடியும்னா கொடுக்க முடியாது. அவங்க எலெக்ஷன் கமிஷனோட நோக்கமே ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன், வெளிப்படையான நம்பகத்தனமான ஒரு தேர்தலை வந்து நடத்தணும், மக்களுக்கு நம்பிக்கை அதில் வரணும். அதனால் இந்த vvpatடில் விழுந்த சிலிப்பை பேலட் நம்ம ஒரு வாக்குப்பெட்டியில் போட்டு அதை என்னன்னுன்றது தான் இந்த தேர்தல் முறை வந்து சரியாக இருக்குது அப்படின்றதுக்கான அர்த்தம். அதே கோரிக்கை தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வச்சிருக்கிறாங்க. அந்த வழக்கை விரைவில் எடுத்து வந்து அதற்கான முடிவை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து தரணும், தாமதிக்க கூடாது அப்படின்றதான்.
ரெண்டு வாரமே கூட காலதாமதம்.
ரெண்டு வாரமே அதிகம் தான், அதிகம் இம்மிடியட்டாக விசாரிக்கணுங்க. எலெக்ஷன் பாண்டை விட முக்கியமான வழக்கு. இன்னைக்கு வேற கான்ஸ்டியூஷன் ஒன்பது நீதிபதியெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதை விட பல்லாயிரம் மடங்கு பல லட்சம் மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு, அதை தள்ளி போடணும்.
ம்.
இமிடியட்டாக எடுத்து விசாரிக்க வேண்டியதானே. விசாரிச்சு தேர்தல் ஆறு தேர்தல் வந்து பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் ஆ ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடியே சொல்லலாம்ல, ஏன் சொல்லக்கூடாது?
ம்.
இதை தாண்டி இன்னும் ரெண்டு விஷயங்களை திமுக எழுப்பியிருக்காங்க.
ஓகே.
ஒன்று வந்து இந்த தேர்தல் இயந்திரங்கள், E V M, electronic voting machine தயாரிக்கக்கூடிய இடம் இருக்குல்ல, அது தொடர்பாக பிரச்சனை எழுப்பியிருக்காங்க.
ம், ம்.
அது ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். ஏன்னா இதில் வந்து evm அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை தயாரிக்கிற கம்பெனி பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட். அது யாரு கீழே வருதுன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் கீழ் வருது.
ஓ, ஓ.
இன்னொன்று வந்து Electronic Corporation of India Limited, இந்த நிறுவனம், இந்த ரெண்டு நிறுவனம் தான் வந்து தயாரிக்கிறாங்க.
ம்.
இந்த எலக்ட்ரானிக் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா வந்து யாரு கீழே வருதுன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜி. இந்த ரெண்டு துறையும் டிஃபென்ஸும் அட்டாமிக் எனர்ஜியும் ஒன்றிய அரசின் கீழ் வருது, மோடி அமைச்சரவையின் கீழ் வந்து வருது.
ஓகே. ஓகே.
அப்போ மோடி அமைச்சரவையின் கீழ் உள்ள இந்த நிறுவனங்கள், இந்த நிறுவனம் வந்து இந்த நிறுவனத்திட்ட தான் எலெக்ஷன் கமிஷன் வந்து நீங்கள் இதை வந்து செஞ்சு கொடுங்க, evm மிஷினை செஞ்சு கொடுங்க அப்படின்னு கான்ட்ராக்ட் கொடுத்து வாங்குறாங்க.
ஓ. ஓகே.
அதில் வந்து இப்போ நான் சொல்லலை, ஒன்றிய அரசோட யூனியன் செக்ரட்டரி ஒன்றிய அரசோட செயலாளராக இருந்த இஏஎஸ் சர்மான்றவர் வந்து ஆர்டிஐயில் ஒரு தகவல் வாங்கி அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. பாராளுமன்றத்தில் இந்த கேள்வி எழுப்பப்பட்டது. அதாவது நீங்கள் இந்த ரெண்டு நிறுவனம், அதில் குறிப்பாக பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட், அந்த லிமிடெட் தான், அந்த கம்பெனி தான் வந்து இந்த இவிஎம்மை தயாரிக்கிறாங்க. அதில் வந்து ஒரு சீக்ரெட் கோடை வந்து சாஃப்ட்வேர் கோடை வந்து அவங்க தான் உருவாக்குறாங்க.
ஓகே
அதை டெவலப் பண்ணி உருவாக்கி அதை ஒரு சிப்பில் போட்டு evm மிஷினுக்குள்ளே அவங்க தான் வைக்கிறாங்க. சரிங்களா?
ஓகே
அப்போ அந்த டெக்னாலஜி அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்படி அந்த சாஃப்ட்வேரை உருவாக்குற ஒரு நிறுவனம் அவங்க தான் ப்ரோக்ராம் எழுதி வைக்கிறாங்க.
ம்
அந்த ப்ரோக்ராமில் தான் என்ன வேணாலும் மேனிப்புலேட் பண்ண முடியும்னு இவங்க சொல்கிறாங்க, விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க.
ஓகே
அந்த தயாரிக்கிற இடத்துல, அந்த சாஃப்ட்வேரை உருவாக்குற இடத்துல, அந்த ப்ரோக்ராம் எழுதுகிற இடத்துல பிஜேபியோட ட கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் நாலு பேர் அங்கே டைரக்டராக வந்து வந்திருக்கிறாங்க.
ஓ
இது வந்து எப்படி சரியா இருக்குன்னு சொல்லி rs bharathi கேட்டிருக்காரு. இது நியாயமா இல்லையான்னு மக்களை சொல்லுங்க.
முக்கியமானதா சரி.
இன்னைக்கு வரையும் பிஜேபி அதுக்கு பதில் சொல்லியிருக்கா சொல்லுங்க. இவங்க மட்டும் இல்லை, இஏஎஸ் சர்மா ஒன்றிய அரசில் வந்து செக்ரட்டரியா இருந்தவர், ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, கெஜ்ரிவால் சொல்லியிருக்காரு, திருமாவளவன் சொல்லியிருக்காரு, எல்லா கட்சியும் சொல்லியிருக்கு.
ம் ம்
இந்தியா பிளாக் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு வந்திருக்கு, இன்னைக்கு திமுக வழக்கு போட்டிருக்கு. எல்லாரும் கேட்குறாங்க பிஜேபி காரனை எதுக்கு யார் டைரக்டரா போட்ட அப்படின்னா இன்னைக்கு வரை பிஜேபி அதுக்கு பதிலே சொல்லலை. அப்ப என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் சொல்லுங்க?
அதான்.
அப்ப அங்க மோசடி செய்வதற்கான எல்லா வாய்ப்பையும் அவர்கள் வந்து உள்ள ஆளை வச்சு வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதான் ஒண்ணு. ரெண்டாவது, திமுக இன்னைக்கு சொல்லியிருக்கிறது ரெண்டு தேர்தல் ஆணையர்கள், ரெண்டு தேர்தல் ஆணைய நியமனமே சந்தேகத்துக்குரியதாக வந்து இருக்குது அப்படின்றது இப்போ எதன் மூலம் உறுதியாகுனா, எல்லா கட்சியும் இவ்வளவு வழக்கு நெருக்கடி பண்றாங்க, ஆனாலும் தேர்தல் ஆணையம் அதை பற்றி எதுவுமே கவலைப்படாமல் அவங்க வேலையை மட்டும் அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, எதுக்குமே பதில் சொல்ல.
ஆமா, இதுவரை நம்ம ரியாக்ட் பண்ணவும் இல்லை, பதில் சொல்லவே இல்லையே.
அப்போ அடி இந்திய தேர்தல் முறையின் நம்பகத்தன்மை, அடிப்படை தன்மையை கேள்விக்குள்ளாக்கும் கேள்வியில நாடு முழுவதும் பிரதான எதிர்கட்சிகள் எல்லாம் எழுப்பின பிறகும் கூட, நீதிமன்றத்தில் வழக்கு போட்டவங்க கூட நாங்கள் அதுக்கு முறையாக வந்து பதில் சொல்ல மாட்டோம். விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்களா, அதுக்கு நீ பதில் சொல்லணும்ல. நீ ஓன்ட்ட உள்ள evm மிஷினை விலைக்கு வாங்கி அதிலே வந்து ஹேச்சிங் பண்ணி அது சாஃப்ட்வேர் மேனிப்புலேட் பண்ணி அவங்க காட்டுறாங்க, அதுக்கு நீ பதில் சொல்லணும்ல. ஆனால் எதுவுமே வந்து பதில் சொல்லாமல் வந்து எலெக்ஷன் கமிஷன் மௌனம் காக்கிறது அப்படின்றது முழுக்க முழுக்க பிஜேபி சொல்கிற நானூறு சீட் அப்படின்ற ஃபார்முலாவை உறுதி செய்கிறது, இவிஎம்மை வச்சு உறுதி செய்கிறது அப்படின்ற வேலை நடக்குது.
ம் ம்
அப்படின்றதுனால தான் திமுக போன்ற பெரிய கட்சிகளே இன்னைக்கு வந்து களத்தில் இறங்கி நீதிமன்றம் செல்ல வேண்டிய ஒரு நிலை வந்து வந்திருக்குது. அப்போ இதில் மேனிப்புலேஷன் ஏதோ நடக்குது அப்படின்னு தகவல் தெரிஞ்சுதான் ராகுல் காந்தி பேசுகிறாரு, திமுக பேசுது.
ம்
அப்படி இருக்கிற போது மக்கள் எல்லாருமே இதில் வந்து ஒரு சந்தேகத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. சந்தேகம் எல்லாருக்கும் வந்து போச்சு, பிஜேபி இனிமேல் ஜெயிச்சா. ஏன்னா இதுக்கு முன்னாடி இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் மெஜாரிட்டியாக இருக்கிற இடத்துல கூட பிஜேபி ஜெயிச்சு. எப்படி ஜெயிச்சு?
ம்
ஆனால் அவங்க ஒன்று சொல்கிறாங்க, இப்போ கர்நாடகாவில் காங்கிரஸ் ஜெயிச்சு, ஆந்திராவில் தெலுங்கானாவில் காங்கிரஸ் ஜெயிச்சு அப்படின்னா அதற்கும் விஞ்ஞானிகள் பதில் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து எந்தெந்த இடத்துல கரெக்டாக evm வேலை செய்யணும், எந்தெந்த மாநிலத்தில் கரெக்டாக வேலை செய்யக்கூடாது அப்படின்றத செட் பண்ணிடுவாங்க. தொகுதி வாரியாக செட் பண்ணலாம், பூத் வாரியாக செட் பண்ணலான்றாங்க.
ஆமா. ஓ, முடிஞ்சு போச்சே.
பூத் வாரியாக வந்து சாஃப்ட்வேரை வந்து செட் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஓட்டு கரெக்டாக விழுகட்டும், ரெண்டாவது மணி நேரத்தில் மூணாவது மணி நேரத்தில் விழுகிற ஓட்டு பிஜேபிக்கு மட்டும் தான் போடணும்னு செட் பண்ணலாம். இது மாதிரி எலெக்ஷன் நடக்கிற போதே செட் பண்ணலாம். ஒன்று, அதெல்லாம் விட்டுருங்க, அப்போ செட் பண்ணல, ரைட்டு. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஏ ஓட்டிங் மெடிசன்லாம் எல்லாரும் பார்த்து பாருப்பா எல்லாம் கரெக்டாக இருக்குல்ல, ஏஜென்ட்லாம் பார்த்துக்கங்கன்னு சொல்லி போய் வச்ச பிறகு அதற்கு பிறகு அந்த சாஃப்ட்வேர் வந்து மாறி விழுந்த ஓட்டுகளில் பெரும்பான்மை பிஜேபிக்கு போகிற மாதிரி செட் பண்ணலாம்னா பண்ணலாம். ரெண்டு ரெண்டு மணி நேரத்தில் பிஜேபிக்கு ஓட்டை மாற்றலாம், ரெண்டு நாள் கழித்து மாற்றலாம், இருபது நாள் கழித்து மாற்றலாம், என்றதுக்கு முதல் நாள் ஓடும் மாற்றலாம். அதனால் அது வந்து எது வேணாலும் அதில் பண்ண முடியும், மூணுலேயும் பண்ண முடியும். ஏ அந்த மெஷின், பேலட்டிங் மெஷின், அதே போல் வந்து அந்த அது போய் பதிவாகிற மெஷின், மூன்றாவதாக வந்து vvpat, மூணுலேயும் வந்து மேனிப்புலேட் பண்ணுறதுக்கான ஏன்னா சாஃப்ட்வேர் தானேங்க அது, ஒரு சாஃப்ட்வேர் தான்.
ம். ம்.
சாஃப்ட்வேர் நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி வேலை செய்யும். இப்போ கம்ப்யூட்டரில் வந்து என்ன ப்ரோக்ராம் எழுதி போடுறாங்களோ அப்படி தானே வேலை செய்யுது.
அது போல.
ஒரு பேங்க்குக்கு வந்து எப்படி வேலை செய்யணும்னு ப்ரோக்ராம் எழுதுறாங்க, ஏடிஎம்க்கு எப்படி வேலை செய்யணும் ஒரு ப்ரோக்ராம் எழுதுறாங்க, ஒரு கேமராவுக்குள்ளே எப்படி வேலை செய்யணும் ஒரு ப்ரோக்ராம் எழுதுறாங்க.
ஆமா.
இப்படி எல்லாமே ஒரு ப்ரோக்ராமில் நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி வேலை செய்யும். இப்படி பலரும் பல கம்பெனியும் சாஃப்ட்வேர் நிறுவனத்தை அணுகி அவங்களுக்கு தேவையான முறையில் வாங்கிக்கிறாங்க. இப்போ பிஜேபி எலெக்ஷன் கமிஷனில் வந்து சொல்லி அவங்களுக்கு தேவையான முறையில் ஒரு சாஃப்ட்வேர் வந்து வாங்கிட்டாங்க. அதை எல்லா இடத்துலையும் வந்து வைக்கிறதுக்கு அவங்க டைரக்டர்ஸை போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால தான் நானூறு நானூறுன்னு அவங்க நெரேட்டிவ் உருவாக்குறாங்க. இது வந்து எல்லாரும் இன்றைக்கி நம்ம அந்த பயத்தை வந்து வெளிப்படையாக வந்து பேசுகிறோம், நீதிமன்ற வழக்கும் போகிறோம். உச்சபட்ச கடமை நீதிமன்றத்துக்கு தான் இருக்குது.
கடைசி வாய்ப்பா?
இதில் ஆமாம், கடைசி வாய்ப்பு நீதிமன்றத்துக்கு தான் இருக்குது. இதில் ஒரு எளிமையான ஒரு கேள்வி தாங்க, எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வெளிப்படையான முறையில் உலகத்தில் பெரும்பாலான நாடுகள் பின்பற்ற ஒரு முறையில் நீ வந்து எலெக்ஷனில் வைக்கிறதுல என்னங்க vvpat நூறு என்னன்றது மட்டும் கிடையாது, vvpat மேனிப்புலேட் பண்ணலாம். திமுக வச்சிருக்க கோரிக்கை மட்டும் கிடையாது, அதை தாண்டி vvpat மேனிப்புலேட் பண்ண முடியும்.
ம். ம்.
அதனால் நான் போட்ட ஓட்டு எனக்கு அது தெரியணும், அது பேலட் பாக்ஸில் போடுவேன், அதை மட்டும் என்ன போதும் அப்படின்றதா விஞ்ஞானிகள் சொல்கிறது. யாரும் வந்து தனிநபர்கள் சொல்கிற கட்சிகள் சொல்கிறது இல்லை.
ம்.
சரி, இப்போ விஞ்ஞானிகள் இந்த கருத்தை சொல்கிறாங்க, அப்துல் கலாம் கூட வேலை பார்த்தவங்க இந்த கருத்தை சொல்கிறாங்க, அதில் போட்டு என்னன்றதுல பிஜேபிக்கு என்ன பிரச்சனை சார்? இப்போ சொன்னால் எல்லா கட்சியும் ஏற்றுக்கிறோம், என்ன பிரச்சனை?
ம்.
பிஜேபி உனக்கு என்ன பிரச்சனை? நீ நேர்மையான தேர்தல் நடத்துறதா எண்ணிட்டு போகிறாங்க.
அப்போ நீ ஏன் தடுக்கிற, நீ ஏன் வேணான்ற, எலெக்ஷன் கமிஷனை வச்சு ஏன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற? சரி, எலெக்ஷன் கமிஷனுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? எல்லா கட்சியும் கேட்டால் இருக்கிறது பண்ணிட்டு போக வேண்டியானே. நூறு கட்சி இருக்குங்க, எல்லாரும் வந்து இதில் வந்து சந்தேகம் கலப்புறாங்க, இப்படி தாங்க நடத்தணும்னா எலெக்ஷன் கமிஷன் பண்ணிட்டு போக வேண்டியானே, உனக்கு என்ன பிரச்சனை என்றது ரெண்டு மூணு நாள் சேர்த்தானா உனக்கு என்ன பிரச்சனை? ஜூன் நாளுக்கு வந்து கொண்டு போகிறாங்க. அப்படி இருக்கிற போது இன்னும் நாங்கள் பதினஞ்சு நாள் சேர்த்து இருந்துட்டு போகிறோம். விவி பேட்லேருந்து வரக்கூடிய அந்த வாக்குச்சீட்டை முறையாக எண்ணாமல் இந்த தேர்தல் நேர்மையாக நடக்காது அப்படின்றது உறுதியாக தெளிவாக வந்து ஆயிடுச்சு. இதை உச்சநீதிமன்றம் உறுதி செய்யணும். நான் ஏற்கனவே சொன்னது போல் நீதிபதி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலே கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் அமைச்சு இந்த வழக்கு இம்மிடியட்டாக விசாரித்து வந்து முடிக்கணும். ஒரு வாரத்தில் இந்த வழக்கு வந்து முடிச்சிடலாம். உச்சநீதிமன்றம் அதை செய்யணும். அதை மக்கள் வந்து என்ஷூர் பண்ணணும். மக்கள் வீதிக்கு வந்து திரும்பவும் இதை பற்றியான ஒரு கேள்வி எழுப்பினா தான் உச்சநீதிமன்றம் கூட அதை செய்யும். மக்கள் தான் ஒரு ஜனநாயக நாட்டில் எல்லாத்தையும் தீர்மானிப்பவர்கள். ஜல்லிக்கட்டை போல இவிஎம்முக்கு மக்கள் களமிறங்கணும். அப்பதான் நியாயம் கிடைக்கும். நன்றி.
நன்றி சார்.